அப்படியே வாங்க உள்ளுக்குள்ளே போவோம். இதில் பாருங்க, அந்த பெய்த மழையோட வந்து நிறைய இடங்கள் வந்து வெளியில் தெரியுது பாருங்க. துப்புரவு பண்ணது பிறகு நிறைய தெரியுது பார்த்தீங்களா, வித்தர்கள் விதைக்கப்பட்ட இடங்கள். இங்கே பாருங்க, அப்படியே நேரம் உங்களுக்கு தெரியும் பாருங்க. அப்படியே இந்தியாவில் ஃபுல்லாகவே நினைவு கற்கள் வச்ச இடம்
பாருங்க. இந்தியாவிலேருந்து வந்து பார்த்துட்டு போயினோம்.
Anpu Tamil உறவுகளுக்கு வணக்கம். இன்றைக்கு எங்கே நிற்கிறேன்னு சொல்லி சொன்னால் கிளிநொச்சி மாவட்டத்தில் நிற்கிறேன். வந்து கிளிநொச்சி மாவட்டத்தில் மிகவும் முக்கியமான கனகபுரம் மாவீரர் துயிலும் இல்லத்தில் நிற்கிறேன். வந்து இந்த துயிலும் இல்லத்துக்கான சிரமதான பணிகள் நடந்து கொண்டிருக்குது. இது தொடர்பான ஒரு முழுமையான காணொலியாக இருக்க போது குறிப்பாக வந்து இருபத்தோராம் தேதியிலிருந்து இருபத்தேழாம் தேதி தான் மாவீரர் நாள். இருபத்தோராம் தேதியிலிருந்து இருபத்தேழாம் தேதி வரைக்கான அந்த மாவீரர் வாரம், இந்த வாரத்தில் தான் இந்த சோதனைகள் எல்லாம் நடைபெறும், கொடிகள் எல்லாம் கட்டுப்படும் நினைக்கிறேன். இந்த நாட்டில் வந்து இந்த இறந்தவர்களை நினைவு கூறலாம் என்ற ஒரு நிலைப்பாடு இருக்குது. அதன் அடிப்படையில் வந்து மாவீரர்களுக்கான நினைவு அஞ்சலிகள் நடக்க நடக்க இருக்கின்றன இருபத்தேழாம் தேதி. உண்மையிலே வந்து இந்த மாவீரர் துயிலும் இல்லத்தில் நிறைய வித்தகர்கள் விதைக்கப்பட்டன. தற்போது வந்து எல்லாமே சிதைவடைந்த நிலையில காணப்படுகிறது. அது எப்படி இருக்குது, என்ன மாதிரியான நிலைப்பாடுகள் தற்போது இருக்குது, துப்புரவு பணிகள் நடந்திருக்கா நடக்கலையா, மற்றது கொடிகள் கட்டப்பட்டதா, எப்போ கட்ட போயிடும் என்ற விடயங்களை பகிர்ந்து கொள்ளலாம். இது நாளை இருபத்தோராம் தேதி, இருபத்தோராம் தேதியிலிருந்து இருபத்தேழாம் தேதி வரைக்கான ஒரு வாரத்தில் வந்து இந்த தீபங்களை ஏற்றுறது, மற்றது இங்கே சோடிக்கிற விடயங்கள் எல்லாம் இருக்குது. வேறொரு முதல் முதலாக எனது காணொலியை பார்ப்பதால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு காணொலியை பாருங்கள். வாருங்கள், காணொலிக்கு போகலாம். அப்படியே வாங்க உள்ளுக்குள்ளே போவோம். இப்போ தான் வந்து இந்த சோடனை பணிகள்லாம் வந்து ஆரம்பிக்க போயினா, இருபத்தோராம் தேதி தான் ஆரம்பிக்க போயினா. முன்னுக்கு வந்து இந்த பாடசாலை மாணவர்கள் கொஞ்சம் பேர் வந்து இந்த சிரமதான பணிகளை வந்து ஈடுபட்டு கொண்டு பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. இந்த கனகபுரம் மாவீரர் துயிலும் இல்லத்தின் தற்போதைய நிலைமைகள் தொடர்பாக அனைத்து விடயங்களையும் நான் பகிர்ந்து கொள்வேன். வாங்க அப்படியே போய் பார்ப்போம். அப்படியே முன்னுக்கு பாருங்கள், இதில் வந்து மாவீரர் துயிலும் இல்லம் என்று போட்டிருக்கும், கிளிநொச்சி கோட்டம் என்று போட்டிருக்கணும் பார்த்தீங்களா. பாருங்கள், இதில் வந்து முன்னுக்கு வந்து சிரமதான பணிகள் நடந்து வந்து இந்த பெயிண்ட் எல்லாம் அடிக்கிற வேலையெல்லாம் நடந்து கொண்டிருக்கு பார்த்தீங்களா. இதில் பாருங்கள், பெயிண்ட் அடிச்சு கொண்டிருக்கணும். சிவப்பு அடித்தாச்சு, இப்போ மஞ்சள் பெயிண்ட் அடிச்சு கொண்டிருக்கணும்.
அப்படியே அடித்து கொண்டு வரணும் பாருங்கள். இஞ்சால ஃபுல்லாகவே அடித்து கொண்டு நிற்கணும். இந்த இது வரைக்கும் அடிச்சிருக்குது. உள்ளுக்குள்ளே வந்து பழைய இடிஞ்ச கல்லறைகள் எல்லாத்தையும் எடுத்து நடுவில் குவிச்சு வச்சு தான் அதுக்கு அதில் இருந்து தான் எல்லாம் நிகழ்வுகள் வந்து ஆரம்பிக்கிறவையே. அப்படியே பாருங்க, பெரும்பாலும் வந்து அங்காள சைடில் இருக்கிற புல்லுகள் எல்லாம் பிடுங்கிட்டணும். இப்போ இஞ்சால சைடில் வந்து இந்த பாடசாலை மாணவர்கள் வந்து துப்புரவு பணியில் ஈடுபட்டு கொண்டிருக்கணும். பார்த்தீங்களா? அதில் இப்போ கொஞ்சம் ரெஸ்ட் எடுக்கணும். இதில் அப்படியே பாருங்க, துப்புரவு பணிகள் நடந்து இஞ்சாலெல்லாம் முடிஞ்சுது. அங்காள பக்கம் இந்த பாடசாலை மாணவர்கள் வந்து செய்து கொண்டிருக்கணும். அதை விட பாருங்க, இங்கே இருந்த கல்லறை துகள்களை வந்து வச்சு வழிபடுற இதில் பாருங்க. இதெல்லாம் இந்த இடிபாடுகள் வந்து மிஞ்சினது, இவ்வளவும் மிஞ்சின கல்லறைகள் தான் இதில் கிடக்குது பாருங்க. இங்கே பாருங்க அப்படி இருக்கு நடத்தை. அதில் பாருங்க, மேலே உயரத்தில் ஒன்று இருக்குது, ஒரு கல்லறை வச்சிருக்கணும். இல்லை பாருங்க, நடுவில் கிணறு ஒன்று இருக்குது. இதெல்லாம் முதல்ல இருந்த அந்த பில்டிங் இருந்த இடங்கள் இருக்குது பாருங்க. இதில் பார்க்க தெரியும் உங்களுக்கு. இஞ்சால வந்து மாவீரர்கள் வித்துடல்கள் விதைக்கப்பட்ட இடங்கள் இருக்குது. நான் கொண்டு காட்டுறேன் பாருங்க, சில அடையாளங்கள் உங்களுக்கு பார்க்கவே தெரியும். காட்டுறேன்.
சில பேருக்கு இதை பார்க்க தெரியும், ஆனால் சில பேர்ட்ட பேர் விவரங்கள் ஒன்றுமே இல்லை தானே. ஆனால் வித்தர்கள் விதைக்கப்பட்டதுக்கான அடையாளங்கள் இங்கே இருக்குது பாருங்க. இங்கே இதில் இதுக்கு நேர அப்படியே இஞ்சால திரும்பினீங்கன்னா பாருங்க, இப்படியே நேராக இருக்குது. இப்படியே நேர வித்தர்கள் விதைக்கப்பட்டது பாருங்க. அடையாளங்கள் உங்களுக்கு ஓரளவு தெரியும்னு நினைக்கிறேன். பார்த்தீங்களா? இந்த மேலே இருந்த அவலத்தையும் தள்ளி எடுத்துட்டுங்க எப்படி இருக்குது. அதே போல் இஞ்சால இருக்குது பாருங்க. இது நடுவில் இடைவெளி இருக்குது. அப்படியே அடுத்த பகுதியில் இருக்குது பாருங்க. இங்கே காட்டுறேன், இந்த பாருங்க. இப்படியே பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு. தெரியுதா? அங்கால வரைக்கும் இருக்குது பாருங்க. அப்படியே இருக்குது. இந்த இடங்கள் ஃபுல்லாகவே உங்களுக்கு ஓரளவு தெரியும். இங்கே பாருங்க, இடிஞ்ச இடிபாடுகளோட கிடக்குது பாருங்க. எல்லாம் கல்லறைகளுக்கான தடயங்கள் பாருங்க தெரியுது. அதே போல் இதில் பாருங்க, ஒரு கல்லறை ஒன்று இருக்குது. இடித்த கல்லறையில் வந்து இது வந்து உடையாம சில சேதங்களோட இருக்குது பாருங்க. ரெண்டாயிரம் ஆண்டு நாலு ஏழு ரெண்டாயிரம் ஆண்டு இந்த கல்லறை கட்டப்பட்டது. வீரச்சா அடைஞ்சது பாருங்க. நாலு ஏழு ரெண்டாயிரம் ஆண்டு தான் வீரச்சாவு. ஜெயந்தி நகர் கிளிநொச்சி கௌசல்யா தர்மகுலசிங்கம் கௌசல்யா நளாயினி அமுத தொடர். அப்படியே அங்காலயம் இருக்கு பாருங்க. இதில் ஒரு கல்லறை ஒன்று கிடக்குது. இப்போ இடிச்சு இடிச்சு கிடக்கிறபடியா எங்கேன்றது வடிவா பிடிக்க இல்லாமல் இருக்குது. எல்லாமே சிதந்த நிலையில் இருக்குது பாருங்க. அதே போல் இஞ்சால பாருங்க, உடைஞ்சு கிடக்குது ஒன்று.
அதே போல் பாருங்க, இஞ்சால் நிறைய வந்து இடிஞ்ச துகள்களும் எல்லாம் கிடக்குது ஃபுல்லாகவே. அங்கால வந்து வேலை செய்து கொண்டிருக்கிறேன், பெயிண்ட் அடித்து கொண்டு. பார்த்தீங்களா, நிறைய சிதைவுகள்லாம் இங்கே கிடக்குது. ம் பார்த்தீங்களா, இடிஞ்ச சிதைவுகள் அங்கே அதில் ஒன்று கிடக்குது. எல்லாமே மாவீரர் கல்லறைகள் சிதந்த சிதைவுகளை பாருங்க. பாருங்க, இதுலேயும் இடிஞ்ச நிலையில் இருக்குது. ஆனால் பொறுத்து இருக்கணும், சிலது பொருந்து இல்லை. பார்த்தீங்களா, அதே போல் இதில் ஒன்று இருக்குது, ரெண்டாயிரம் ஆண்டு. இதில் நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும் பாருங்கள், வித்துகள் விதைக்கப்பட்டதுக்கான அடையாளங்கள் நிறைய இருக்குது. நிறைய பாருங்க, இங்கே இதிலெல்லாம் இடிபாடுகள் ஃபுல்லாகவே இடிபாடுகளாக இருக்குது. பார்த்தீங்களா, இந்த இதில் பாருங்க, அந்த காலத்தில் கட்டப்பட்ட துணி ஒன்று இருக்குது பாருங்க இந்த மரத்தில். பார்த்தீங்களா, அதில் முள்ளுக்கம்பி வேலியோட அந்த முள்ளுக்கம்பி இராணுவத்தின் இருக்குது பாருங்க. இப்போ நீங்கள் பார்க்க போகிற இடம் வந்து இதில் வந்து இந்த நினைவு கற்கள் வந்து வச்ச இடங்கள் பாருங்க. அது தெரியும் உங்களுக்கு, புறமாவே தெரியும். ஒவ்வொரு புள்ளி மாதிரி இருக்குது பாருங்க. இங்கே நினைவு கற்கள் வச்ச இடங்களை பாருங்க. இப்படியே லைனில் இருக்குது. இங்கே இப்படியே பாருங்க, லைனில் தெரியும் உங்களுக்கு. இப்படியே இஞ்சால ஃபுல்லாகவே நினைவு கற்கள் வச்ச இடம் பார்க்க தெரியுதா பாருங்க, அப்படி இருக்குதுங்க. இதை பாருங்க, அப்படியே நினைவு கற்கள் அங்கால வித்துடல்கள் விதைக்கப்பட்டது பாருங்க. அவர்கள் வந்து சிரமதான பணியை வந்து தொடங்கின பாருங்க. இதில் பாருங்க, அந்த பெய்த மழையோட வந்து நிறைய இடங்கள் வந்து வெளியில் தெரியுது பாருங்க. துப்புரவு பண்ணது பிறகு நிறைய தெரியுது பார்த்தீங்களா, வித்துடல்கள் விதைக்கப்பட்ட இடங்கள். இங்கே பாருங்க, அப்படியே நேராக உங்களுக்கு தெரியும் பாருங்க. இங்கே பார்த்தீங்களா, அப்படியே நேர லைனில் அங்கே வரைக்கும் வித்துடல்கள் விதைக்கப்பட்டது. அதே போல் இப்படியே பார்த்தீங்கன்னா இந்த லைனில் பாருங்கள், அப்படியே லைனில் தான் விதைக்கப்பட்டிருக்குது. அதே போல் அங்கே முன்னுக்கு இங்கே பாருங்க, தெரியுதா உங்களுக்கு?
அதில் முன்னுக்கு பாருங்க துப்புரவு பணியில் செய்து கொண்டிருக்கணும். ஒரு ஆளும் வந்து பாருங்க முன்னுக்கு செய்து கொண்டிருக்கணும் துப்புரவு பணிகள். பார்த்தீங்களா? முன்னுக்கு பாருங்க வந்து சிரமதான பணிகள் செய்து கொண்டிருக்கணும்.
பாருங்க, இந்தியாவிலேருந்து வந்து பார்த்துட்டு போயினோம்.